Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னென்னா, பலாக்கொட்டை போட்டு நல்ல டேஸ்டான ஒரு தொக்கு தான் பண்ண போகிறோம். இந்த தொக்கு நீங்கள் எல்லா வகையான குழம்பு சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்படியே மறக்காமல் என் வீடியோக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 300 கிராம் பலாக்கொட்டை தோல் உரிச்சு எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தோல் உரிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா கடாயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வாட்டி எடுத்துட்டு நீங்கள் தோலை உரிங்க, ரொம்ப ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். தொக்கு செய்ய ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். அது நல்லா வதங்கி அதோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ட்ரை மசாலாவை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ட்ரை மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் அந்த வெங்காய தக்காளியோடு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ட்ரை மசாலா சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போவே நல்லா தொக்கு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பலாக்கொட்டையை சேர்த்துக்கோங்க. பலாக்கொட்டை சேர்த்து அந்த மசாலா பலாக்கொட்டை எல்லாம் ஒன்று சேர நல்லா கலரி விடுங்க. காய் அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் ரொம்ப கெட்டியாக இருக்கும், அதனால் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 15லேருந்து 20 நிமிஷம் காயை ஒன்று சேர வேகட்டும். அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். 20 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகி காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு 20 நிமிஷம் வேக வைக்க ரொம்ப லேட் ஆகும்னா நீங்கள் குக்கரில் ஒரு விசில் விட்டு கூட நீங்கள் காயை சேர்த்து நீங்கள் தொக்கு செஞ்சுக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நாக்குக்கு நல்ல ருசியாக பலாக்கொட்டையை போட்டு ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.